ரொரன்ரோ மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, இரண்டு பேர் மரணம். கனடாவின் டொரண்டோவில் உயிராபத்தான பாக்டீரியா தொற்று குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் பொது சுகாதார அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா தொற்று தொடர்பில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையில் இந்த ஆண்டில் குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பதிமூன்று பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதில் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் மூளை உறை அழற்சி ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி ஏற்றிக்கொள்வதன் மூலம் இந்த நோயினை தடுத்துக் கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய நாடுகளில் இந்த நோய் தொற்று வேகமாக பரவி வருவதாகவும் சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.